அமெரிக்காவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வாழ்வின் இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருந்த நபருக்கு பரிசுச் சீட்டில் 10,000 கோடி ரூபாய் பரிசு விழுந்து நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. செல்வச் செழிப்புடன் விரும்பியதை அனுபவித்து சிறப்பாக வாழ வேண்டும் என்ற ஆசை பலருக்கும் இருக்கும். ஆனால் அதற்கு தேவையான பணத்தை சேர்ப்பதற்குள் வாழ்க்கையே முடிந்துவிடும். ஒரு சிலருக்கு அப்படி ஒரு ராஜபோக வாழ்க்கை வாழ வாய்ப்பு கிடைக்கும். அப்படி ஒரு நிகழ்வு அமெரிக்காவில் நடந்துள்ளது. லாவோஸ் நாட்டைச் சேர்ந்த செங் சைபன் என்ற 46 வயது நபர் கடந்த 10 ஆண்டுகளாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். கீமோதெரப்பி சிகிச்சையை தொடர்ந்து எடுக்க வழியில்லாமல் வாழ்வின் இறுதிக்கட்டங்களை எண்ணிக்கொண்டிருந்த அவர் அமெரிக்காவின் ஒரேகான் பகுதியில் $100 பரிசுச் சீட்டு ஒன்றை வாங்கியுள்ளார். செங் சைபன் வாங்கிய பரிசுச் சீட்டுக்கு $1.3 பில்லியன் பரிசாக கிடைத்துள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் இந்த 10,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமாகும். செங் சைபனின் வாழ்க்கை முடிய இருந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் என்ற நல்வாய்ப்பு அவருக்கு கிடைத்துள்ளது. இந்த பணத்தில் தனக்கென்று ஒரு தனி மருத்துவரை நியமித்து புற்றுநோயில் இருந்து விரைவில் குணமடைய முடியும் என்று நம்புவதாக செங் சைபன் தெரிவித்துள்ளார்.